ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வ உ சி பூ மார்க்கெட்டுக்குள்ளே தான் இருக்கேன். இங்கே பாருங்கள், சேரீக்கு தகுந்த மாதிரி பூ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. கண்ணு இது பிளாஸ்டிக்கா இல்லை பிளாஸ்டிக்கா?
பிளாஸ்டிக் தான்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. தம்பி விலை சொல்லுங்கள்.
100லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 300 வரைக்கும் இருக்குது.
இது எவ்வளோ தம்பி?
100.
100ஆ? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது 100 ரூபா. இங்கே எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க. இது என்ன தம்பி இது?
இதுவும் தலையில் வைக்கிற மாதிரி தான்.
தலைக்கு வைக்கிறதானா?
ஆ, 5 ரூபா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது, அழகாக இருக்குது. எவ்வளோங்க?
அதுவும் அதே தான்.
5 ரூபாயா?
100 ரூபா, 100 ரூபா
100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ், 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது தலைக்கு வைக்கிறதானா? இங்கே பாருங்கள், பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது. எல்லா கலரும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள்,
அண்ணா இது ஒன்று தானா வேற?
ப்ரோ. அதோட காஸ்ட்லி வேணா இருக்கு
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது பாருங்கள்.
அது எவ்வளோண்ணா வரும்?
ப்ரோ.
இதெல்லாம் தலைக்கு வைக்க தான் ஃப்ரெண்ட்ஸ்.
200 இது.
பட்டு சாரிக்கு தகுந்த மாதிரி கலருங்க இருக்குது.
இது பாருங்க, இது நிறையா பெருசாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஃபுல்லாக கலராக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எதில்
பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போல்லாம் சேரீக்கு தகுந்த மாதிரி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. சேலம் வ உ சி மார்க்கெட் வாங்க. அக்கா கடையில் எல்லாமே இருக்குது.
ம்
இங்கே பாருங்க, தலைக்கு வைக்கிற பூ.
ப்ரோ உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து கூட அனுப்பிச்சி விடுங்க ப்ரோ, அவங்களுக்கு தான் தெரியும் அது பார்க்க. அதான்
அந்த பூ எடுங்க. உள்ள உள்ள ரோஸு அந்த கீழே ஓப்பன் பண்ணுங்க
ஆ, ஒன்று ஒன்று வேறு வேறு.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
அதுதான் பேபி பர்த் மாதிரி. ஆ,
சேரீக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கலரும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலரு எல்லா கலரும் இல்லாததே இல்லை, எல்லா கலரும் இருக்குது பாருங்கள்.
ஒரிஜினலில் கிடைக்காது ப்ரோ. ஒரிஜினல் இப்போ டிமாண்ட். வேணால் அந்த லைனில் கேட்டு பாருங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஒரிஜினல் கடை பூ விற்கிறாங்களா, ரோஸ் கட்டி விற்கிறாங்களா, அவங்க தான் வச்சுருப்பாங்க, கேட்டு பாருங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு உள்ளே சேரீக்கு தகுந்த மாதிரி பூ இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிளாஸ்டிக்னே சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இல்லை இந்த மாதிரி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூவெல்லாம் எப்படி வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது. இங்கே பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ தம்பி இதெல்லாம்?
இப்போ 20 ரூபாலேருந்து இருக்குது, 40 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆ சரி சரி தம்பி.